பிரிட்டனில் இந்தியன் கறி பிராண்ட் மிக வேகமாக புகழ் மங்கி வருகிறது. ஆனால் உண்மையான கறியின் கதை இந்தியா ஒரு நாடாக இருப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது என்பது உங்களுக்கு தெரியுமா? அது தொடங்கியது தமிழர்களுடன். பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலேயே குறைந்தது பன்னிரண்டு தமிழ்ச் சொற்கள் போர்த்துகேய மொழியூடாக ஐரோப்பிய மொழிகளில் நுழைந்துவிட்டன. இன்றும் நீங்கள் பயன்படுத்தும் சொற்கள் கறி, பப்படம், மிளகு தண்ணி, கஞ்சி, ரசம், மாங்கா அனைத்தும் போர்த்துகீசிய வர்த்தக ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாண்டு வட்டிலாப்பமும் கொத்து ரொட்டியும் ஆங்கில மொழியில் சேர்க்கப்பட்டுள்ளன. இது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாகும் முன்பே போர்த்துகீசியர்கள் வடக்கு இலங்கையில் உள்ள ஊர்காவல்துறை, நெடுந்தீவு மற்றும் மன்னாரை பிடித்து காலனித்துவம் செய்து கொண்டிருந்த போது நடந்தது. ஆம், இந்திய கறி அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பே பிரிட்டனில் தமிழ் கறி அறியப்பட்டது. இந்திய கறி என்று அழைக்கப்படுவது உண்மையில் ஒரு காலனித்துவ குறுக்கு வழியாகும். மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான தமிழ் மரபை இருநூறு ஆண்டுகளுக்கும் குறைவான பிரிட்டிஷ் காலனித்துவத்தினுள் சுருக்கி அதனால் உருவாகிய இந்தியா எனும் நாட்டினுள் மட்டுப்படுத்தும் ஒரு முயல்வு. இப்போது பிரிட்டனின் கறி உணவகங்கள் மிக வேகமாக மூடப்படுவதால் பழைய காலனித்துவ இந்தியன் கறி பிராண்ட் சரிந்து வருகிறது. அதே பிராண்டில் வேறு நாட்டினை சேர்ந்தவர்களே கறி உணவு வணிகம் செய்தனர் என்பது வேறு விடயம். ஆனால் அசல் தமிழ் கறி அதன் கடலோர சுவைகள், மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான மசாலா கலவைகள் மற்றும் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான கண்டங்களை இணைக்கும் மிளகாய்க்கு பின்னான கதைகளுடன் இன்னும் இங்கே உள்ளது, மீண்டும் கொண்டாட காத்திருக்கிறது. வணிக நோக்கத்துடன் தமிழரின் உணவு கலாச்சார வரலாற்றை மாற்றி எழுதுவதை நிறுத்த வைத்து உண்மையான விஷயத்தை பேரறிவிப்பு செய்ய தொடங்க வேண்டிய நேரம் இது. தமிழ் கறி வெறும் உணவு மட்டுமல்ல, அதுதான் அனைத்தையும் தொடங்கிய பாரம்பரியம். இன்னும் சொல்லப்படாத கறி வரலாற்றை பின்தொடரவும், தமிழ் கறியை அது உரிமையுடன் கம்பீரமாக இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வைப்போம். தமிழராக இணைந்து பேராதரவு கொடுங்கள்.